நாங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். நாங்கள் வந்து மலையனூர் ரீச் ஆகிறதுக்கு நைட் ஆயிடுச்சு, நைன் ஓ கிளாக் மேலே. அங்கே போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா அங்கே என்ன சொன்னாங்க, கோவில் வந்து மூடி இருக்கும் அப்படின்ட்டு. சரி நம்ம காலையில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது இல்லை, இங்கே வந்து வெளியில் வந்து எல்லாம் திறந்துருக்கும், நீங்கள் போய் பார்க்கலாம், ஆள் நடமாட்டம் இருக்கும், பயப்பட வேணாம், நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே உள்ளே போனோன்னே முதல்ல நாங்கள் வந்து பெரியாயி அம்மனை தான் பார்த்தோம். அந்த அம்மாவை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்க. அழகா மஞ்சள் குங்குமத்தோட படுத்திருக்கும் காட்சியாக அந்த தரிசனத்தை பார்க்கறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணுங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இல்லைங்க, ஒரு மணி நேரம் அங்கேயே நான் உட்காந்துட்டேன். ஒரு மணி நேரத்துக்கு மேலேயேன்னு சொல்லலாம். அங்கேருந்து வர்றதுக்கு எனக்கு மனசே இல்லை. அந்த அம்மா அவ்வளோ அழகா இருக்காங்க. நம்ம வீட்டிலேருந்தே மஞ்சள் குங்குமம் வாங்கி அந்த அம்மனை சுற்றி அந்த மஞ்சள் குங்குமத்தை நம்ம போடலாம். அதுலேருந்து நம்ம எடுத்துட்டு வீட்டுக்கும் போகலாம். அது மாத்திரம் இல்லாமல் தாலிச்சரடு வாங்கி அந்த அம்மா காலில் நீங்கள் கட்டினீங்கன்னா நினைச்சது நிறைவேறும். நீங்கள் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு அந்த அம்மன் கிட்ட வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கும் எடுத்துட்டு வரலாம். உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மனை பார்க்க முடியாதவங்க இங்க வெளியில இருக்கிற பெரியாயி அம்மன் கிட்டேயே தன்னுடைய வேண்டுதல்களை வச்சுட்டு போறாங்க. இந்த அம்மனை மனசார ஆத்மார்த்தமா நினைச்சு வேண்டிக்கிட்டு போங்க, கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். இப்ப மாசி மாசத்துல ரொம்ப சிறப்பா கோலாகலமா மாசி திருவிழா நடக்க போகுது. இங்க அமாவாசைனாலே ரொம்ப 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 விசேஷமா இருக்கும். அந்த ஊஞ்சல் திருவிழா இதெல்லாம் ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். இந்த இடத்துலதான் அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் சேவை நடக்கும். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்மாவுடைய காவல் தெய்வம் பாவாடை ராஜன் கோவில் இங்கதான் இருக்கு. மதுரை வீரன், பாவாடை ராஜன், அகோர வீரபத்ரன் இந்த மூன்று தெய்வங்களும் மலையனூர்ல காவல் தெய்வமா இருக்காங்க.